ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. மகா சிவராத்திரி 8.3.2024 அன்று கொண்டாடப்படுகிறது. 300 ஆண்டுகளுக்கு பிறகு வரும் மகா சிவராத்திரி ராஜயோகம் பெற்றதாக வருகிறது. மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தசி திதியில் மகா சிவராத்திரி விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த அற்புத நாளில் 4 கால பூஜையை சிவன் ஆலயத்தில் தரிசித்தால் மிக்க நல்ல பலன்களை பெறலாம். மகா பெரியவா சொல்கையில், அவரவர் தங்கள் வீட்டின் அருகில் உள்ள சிவன் மற்றும் விஷ்ணு ஆலய தரிசனம் செய்ய வேண்டும் என்றும், அதிலும் மிக பழமையான, குறிப்பாக சிதலமடைந்த சிவன் விஷ்ணு கோயில்களை சீரமைக்கும் பணியை முடிந்தவரை செய்தல் வேண்டும் எனவும் சொல்லியுள்ளார். கூட்டம் அதிகம் வரும் கோயிலை மட்டும் தரிசனம் செய்யாமல் வீட்டின் அருகில் ஏதேனும் கோவில் இருந்தால் அதிலும் பூஜைகள் சிறப்பாக முறையாக நடைபெற உதவ வேண்டும். இது நமக்கு கூடுதல் பலன் தரும். 8.3.2024 மகா சிவராத்திரியுடன் கூடி அன்றைய தினம் தேய்பிறை பிரதோஷம், அதிலும் வெள்ளிக்கிழமையுடன் கூடிய சுக்கிரவார தேய்பிறை பிரதோஷம். இந்து பஞ்சாங்கப்படி மகா சிவராத்திரி அன்று அதிகாலை 4:45 மணிக்கு தொடங்கி நாள் முழுவதும் சிவயோகம் உள்ளது. அதுபோல சர்வார்த்த சித்தி யோகம் காலை 6:45 மணிக்கு தொடங்கி 10:45 மணி வரை நீடிக்கும். இது 300 வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே அமையும் யோகம் கொண்டது. இந்த நேரத்தில் மகர ராசியில் செவ்வாய் மற்றும் சந்திரனின் சேர்க்கை நடப்பதால் சந்திரமங்கள யோகம் உருவாகிறது. இந்த மகா சிவராத்திரியில் சிவயோகம், சிரவண நட்சத்திரம், சுக்கிர பிரதோஷம், சர்வார்த்த சித்தியோகம், மேல்நோக்கு நாள் என 5 சிறப்பு அம்சங்கள் மகா சிவராத்திரியுடன் கூடி அமைகிறது. ஆக இவ்வளவு சிறப்புகளும் ஒரு சேர வரும் இந்த மகா சிவராத்திரி 8.3.2024 அன்று சிவன் ஆலயம் சென்று 4 கால பூஜைகள் கண்டு முடிந்தவரை ஓம் நமச்சிவாயா என்ற நாமத்தை ஜெபித்தால் அமோக பலன்களை பெறலாம். இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஜெய் ஜெயசங்கர, ஹரஹர சங்கர.